ஒரு அழகான கிராமத்துல சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் குடிசைகள், மரங்கள் எல்லாம் அழகாக தெரியும். அங்க குழந்தைகள் ஓடி பிடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. அதே கிராமத்துல ஒரு நல்ல மனுஷன் இருந்தாரு. அவரோட பேரு சுந்தர். அவர் ஒரு நாள் தோள்ல கோடாரிய வச்சுட்டு சிரிச்ச முகமா வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாரு. அப்போ சுந்தர் மனைவி பிரபாவதி ஒரு அழகான புடவைய கட்டிட்டு சின்ன குடிசைக்கு வெளியில சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களும் சிரிச்ச முகமா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் சாயங்காலம் சுந்தர், பிரபாவதி ஒரு மரத்தடியில உட்கார்ந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில எந்த கவலையும் இல்லாம இருந்துச்சு. அது ஒரு இருண்ட, பயமுறுத்தும் காடு. மரங்கள் எல்லாம் அடர்த்தியா வளர்ந்து நிழல்கள் எல்லாம் ஓடி ஒளிஞ்சு விளையாடிட்டு இருந்துச்சு. நிழல்களுக்கு நடுவுல இருந்து சில கண்கள் மின்னி மின்னி மறைஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு சூனியக்காரி தன்னோட மந்திரக்கோலை கையில புடிச்சிட்டு வளைஞ்ச மூக்கோட மின்னுற கண்களோட அந்த காட்டுக்குள்ள வந்தா. சூனியக்காரிய பார்த்த சுந்தர் ரொம்ப ஆச்சரியமும் பயமும் கலந்த மாதிரி நின்னுக்கிட்டே இருந்தாரு. கீச்சிடும் புன்னகையோட அந்த சூனியக்காரி ஒரு சின்ன மின்னுற தங்கப்பெட்டிய சுந்தருக்கு கொடுத்தா. ஆனால் சுந்தரின் மனைவி பிரபாவதி தைரியமா சூனியக்காரியை பார்க்க வந்தா. பிரபாவதி தன் கணவரை எச்சரித்து சூனியக்காரியின் தந்திரத்தை காட்டிக் கொடுத்தாள். சூனியக்காரி ஒரு பச்சை மந்திரத்தை ஏவுகிறாள். இருண்ட காட்டில் தீப்பொறிகள் பறக்கின்றன. அந்த ஆணும் மனைவியும் ஒருவரையொருவர் கைகளை பிடித்துக்கொண்டு சூனியக்காரிக்கு எதிராக துணிச்சலாக நிற்கிறார்கள். சூனியக்காரி அதிர்ச்சி அடைந்து விரக்தி அடைகிறாள். அவளது மந்திரம் துண்டுகளாக உடைகிறது. கிராமம் விளக்குகளால் கொண்டாடுகிறது. அந்த ஜோடி மகிழ்ச்சியாக ஒன்றாக சூரிய அஸ்தமனம் அவர்களுக்கு பின்னால் இருக்க, அந்த ஆணும் மனைவியும் கைகளை பிடித்துக்கொண்டு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள். சுந்தர், பிரபாவதி.